வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி ஹவுசிங் போர்டுக்கு அப்படியே பின்னாடி ஹவுசிங் போர்டை ஒட்டியே மங்கம்மாள் சாலை ரோடு இது. இந்த ரோட்டுக்கு மேலே ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி உள்ள ரோடும் மங்கம்மாள் சாலை ரோடும் கனெக்ட் ஆகிற ஒரு இடத்துல ஒரு 11 சென்ட் கார்னர் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான பிளாட்டு. நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற ரோடு இது. மங்கம்மாள் சாலை ஹவுசிங் போர்டை ஒட்டியே இருக்குது. பின்னாடி வீடு கட்டினாலும் சரி, இல்லை கமர்ஷியலாக ஒரு குடோனோ இல்லை கமர்ஷியல் தேவைக்குனாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு சூப்பர் பிளாட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இது தென்காசி மெயின் ரோடு, பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடு, ஹவுசிங் போர்டு என்ட்ரன்ஸ் இது. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நேராக பின்னாடி போனீங்கன்னா கடைசியில் இந்த பிளாட் வந்துடும். ஹவுசிங் போர்டில் நம்மகிட்ட வீடுகளும் இருக்குது, ஃப்ளாட்டுகளும் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹவுசிங் போர்டு தான் தென்காசியில் ஒரு ஃபேமஸான ஏரியா. ஏன்னா தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்கு முன்னாடியே உருவானது தான் இந்த ஹவுசிங் போர்டு. இப்போ ரேட் எங்கேயோ போயிடுச்சு. தென்காசி சிட்டியில் ஒரு முக்கியமான ஏரியாவாயிருச்சு. இல்லை மேக்ஸிமம் ஹவுசிங் போர்டில் நிறைய பேர் இடம் வீடு கேட்குறீங்க. நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வீடியோ போடலை, ஆஃப்லைனில் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஹவுசிங் போர்டில் கரெக்டாக என்ட்ரன்ஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் பின்னாடி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடுகள் இருக்குது. இதை ஒட்டியே இந்த காம்பவுண்ட் சுவர் இருக்குது, ஹவுசிங் போர்டு. அதை ஒட்டி கரெக்டாக 2 பாதை இருக்குது. நீங்கள் உள்ளோடி போகிற பாதையும் ஃப்ளாட்டுக்கு போகிற பாதை. இந்த ரோடு மங்கம்மாள் சாலையிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடு. கரெக்டாக 70க்கு 65 இருக்குது ஃப்ளாட்டு சைஸு. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு பெரிய குடோனோ இல்லை ஒரு பெரிய வீடோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ எப்படினாலும் எந்த தேவைக்குனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நல்ல இடம். ரெண்டு பக்கம் பாதை இருக்கிறதுனால நம்ம எப்படினாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாம். இல்லை பிரிச்சும் நாளைக்கு தொழில் சார்ந்த தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 21 அடி ரோடு, அந்த ரோடு 33 அடி ரோடு. எல்கை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 பக்கம், ஒரு 3 பக்கம், 2 பக்கம் வேலி இருக்குது. ஒரு பக்கம் கல்லூனி வச்சுருக்காங்க, ஒரு பக்கம் ஃப்ரண்டேஜ் ரோடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக 70 அடி இருக்குது. 72 அடி வரும் மொத்தம். ஒரு ஏற்கனவே ரேட்டு இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. இது வந்து ஹவுசிங் போர்டு பழைய பிளாட்டு, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பிளாட்டு. இப்போ ரீசேலுக்கு வந்திருக்கு. நீங்கள் உடனே எடுத்து உடனே வீடு கட்டலாம் கட்டிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் நல்ல இடம் தான். தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வர்ற ஒரு ஃப்ளாட் இது. இந்த ரோடு கரெக்டாக இதுலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் போனீங்கன்னா தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். நேராக ஒரே ரோடு, நேராக ரயில்வே ஸ்டேஷனில் போய் முட்டும் இந்த ரோடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நேராக தென்காசி ஆய்க்குடி நல்லமணி யாதவ் காலேஜ், யூஎஸ்பி காலேஜ் அந்த ரோட்டில் போய் முட்டும். இந்த ரோட்டு மேலே வேறு இடங்களும் இருக்குது நம்மகிட்ட, ஆனால் கொஞ்சம் அவுட்டரில் இருக்குது. இது வந்து வீடுகளுக்கு பக்கத்துலேயே வந்துடும். ஏற்கனவே தென்காசி மாவட்டத்தில் ஒரு சாஞ்ச மாதிரி ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. அதை ஒட்டி வரும். அதான் அந்த வீடு. ஏற்கனவே ட்ரெண்டாச்சு இந்த வீடு. இந்த வீட்டை ஒட்டியே பின்னாடி இருக்குது இந்த இடம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.